அருள்மிகு ஸ்ரீ கோரக்க சித்தர் ஞானபீடம், அருள்மிகு சந்தன மகாலிங்கம், ஸ்ரீ சந்தன மகாதேவி, அஷ்டசக்தி, 18 சித்தர்கள் இத்திருக்கோயிலில் அருள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இத்திருக்கோயில் உள்ள இடம் மதுரை விமான நிலையம் பின்புறம், பரமபட்டி விளக்கு, வளையப்பட்டி கிராமம், பரமபட்டி மந்தை ரோடு, 3 புளியமரம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி பரமைப்பட்டு மந்தை ரோட்டு வழியாக வந்தால் கோயில் அருகில் வந்துவிடலாம். 20 வருஷமாக இத்திருக்கோயில் உள்ளது. இத்திருக்கோயிலின் திருப்பணி இப்பொழுது நடைபெற ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறது. ஆலயத்திற்கு தாங்களால் இயன்ற பொருள் உதவியோ அல்லது நிதி உதவியோ தந்தருளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்கிறோம். சிவனடியார் பெருமக்களும் சிவபக்தர்களும் பொதுமக்களும் உங்களால் முடிந்த பொருள் உதவியோ நிதியுதவியோ வந்து இப்பணியை சிறப்படைய செய்யும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கட்டடம் கட்டுறதுக்கான வீடியோ இல்லைங்க. ஆனால் ஒரு கட்டடம் கட்டுறதுக்கான அனைத்து உபகரணங்களையும் பயன்படுத்தி நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நம்ம கோவில் வந்து ஒன்று கட்டிகிட்ருக்காங்க, அதுக்கு வந்து உபயம் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த கோவிலோடைய பூசாரி ஆகிய பாண்டி சித்தர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலை கட்டுறதுக்காக மடிப்பிச்சையுமே எடுத்திருப்பார். இந்த கோவிலுக்கான பூமி பூஜையோட வீடியோ லிங்க்குமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் இந்த ரெண்டு வீடியோவும் பாருங்கள். இன்றைக்கி சிவனாலயம் கட்டுறது ரொம்பவும் சிரமம், அவ்வளோ ஈஸி இல்லை அப்படிங்கிறதுக்கு இந்த திரு ஆலயமும் உதாரணம். இந்த ஆலயம் கட்டி கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆச்சுங்க. இப்போ வந்து மதில் சுவர்லாம் கட்டி பெரிய லெவலில் கும்பாபிஷேகம் வைக்கணும் அப்படின்றனால முன்னேற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். நிறையா பேர் இந்த கோவிலோட அருள் பெற்று உபயம் பண்ணி தான் இந்த கோயில் கட்டிகிட்ருக்காங்க. அவங்க பண்ணக்கூடிய உபயம் பத்தலை அப்படின்றனால இந்த கோவிலோட பூசாரின்னு சொல்லக்கூடிய சித்தர் பாண்டி சித்தர் வந்து நிறையா வழியில் பொருள் ஈட்டணும் அப்படின்றனால முன்ன பின்ன தெரியாத சிவபக்தர்கள்ட்ட வந்து மடிப்பிச்சையுமே வாங்கி தான் வந்து கோவில் இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோவிலுடைய பணி வேகமாக முடியணும், எந்த விதமான தங்குதடை இல்லாமல் முடியணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். நீங்கள் சிவபக்தரோ சிவனுடைய அடியார்களாக இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்து விரைவில் திருப்பணி வேகமாக நடக்கணும், இந்த கட்டிடம் பூரா எந்த விதமான தங்கு தடையின்றி கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த கோவிலுடைய பூசாரி என்று அழைக்கப்படக்கூடிய பாண்டி சித்தருடைய Mobile number, WhatsApp number, GPay number எல்லாமே ஒன்று தான். நம்பரும் நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த ஆலயத்தோட இந்த பணியும் திருப்பணியுமே வேகமாக நல்லபடியாக முடியணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். இப்போ வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப வருஷமாக இந்த மாதிரி ஒரு கட்டடம் கட்டணும்னு ஆசைப்பட்டு இப்போ தான் வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோயிலுடைய பெயர் வந்து கோரக்க சித்தர் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து சித்தருடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தாலும் சிவனும் பார்வதியுமே இந்த கோவிலில் வந்து குடிகொண்டிருக்காங்க. மூலவர் வந்து நம்மளுடைய கோரக்க சித்தர், கோரக்க சித்தர் ஞானபீடம் அப்படின்னு நிறையா வீடியோ போட்டிருப்போம். இப்போ கோரக்க சித்தருக்குமே தனியாக ஒரு ஆலயமும், சிவனுக்கும் பார்வதிக்குமே தனியாக ஒரு ஆலயமும் கட்ட போகிறாங்க. இந்த பணி வந்து நிறைய பொருளாதார சிக்கலோடு தான் நடந்துகிட்ருக்கு. ஆனால் நீங்கள் மனசு வச்சீங்க அப்படின்னா எந்த விதமான பொருளாதார சிக்கலும் இல்லாமல் கண்டிப்பாக நல்லபடியாக முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். இந்த வீடியோ பார்த்துட்டு சிவபக்தர்கள், சிவனுடைய அடியார்கள், சிவன் அருள் பெற்றவர்கள், சிவனுக்கு ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க யாராக இருந்தாலும் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப குறிப்பாக சிவனாலயத்துக்கு தங்களால் முடிந்த உபயம் பண்ணக்கூடிய நபர்களுக்குமே இந்த வீடியோ சென்றடையணும். நீங்கள் இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுற மூலம் நான் சொன்ன மாதிரி இந்த ஆலயத்துடைய திருப்பணிகளாக இருக்கட்டும், இப்போ கட்டுமான பகுதியாக பணியாக இருக்கட்டும், எதுவுமே தங்குதடை இல்லாமல் நடைபெறும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஒரு கை தட்டினால் ஓசை வராது. அது போன்று அனைவரும் ஒன்று சேர்வோம்.